சார் வணக்கம் சார்.
வணக்கங்க சார்.
சார் இது என்ன சார் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறேங்க சார் வாழைக்குங்க.
ஓகே சார், மொதல் ஒரு காடுக்கு போட்டு எப்படி சார் இது ரெண்டாவது காடு போடுற மாதிரி தோணுது?
இது பரவாயில்லைங்க சார். அதுக்கு வந்து எந்த இதுவுமே கொடுக்கலைங்க சார்.
Okay sir.
First இப்போ நீங்கள் இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, அது பார்த்தோம்னா இதில் பார்த்தோம்னா உரம் வந்து இது 5வது மாதத்துலேருந்து கொடுத்துக்குதுங்க சார்.
ஓகே சார். ம். 5ஆம் மாதத்துலேருந்து கொடுத்துட்ருக்கு.
ஆமாங்க, கம்பெனியில் விக்கி சாரும் அனாதர் சார் வந்து பேசுனாங்க.
ஓகே.
அது கொடுத்துலேருந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் தெரியறதுக்காக பிரித்து போட்டிருந்தேங்க சார்.
Okay sir.
மொத்தம் 700 வாழைங்க, 300 ரூபா ஒரு இதுலேயும் ஒரு பேட்சுங்க, 400 ஒரு பேட்ச் பிரித்து போட்டிருக்குதுங்க.
ம். Okay sir.
அதுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுங்க சார் நல்லாவே.
இப்போ இதுக்கு என்னென்ன ப்ராடக்ட் சார் ஸ்டார்டிங்லேருந்து கொடுத்துட்ருக்கோம்?
இப்போ ஸ்டார்டிங் பார்த்தோம்னா பூஸ்டர் சூப்பருங்க சார்.
ஓகே. ம்.
ப்ரோ மேஜிக் வந்து 100 கிராம் பாக்கெட் ஒன்றுங்க சார்.
ஓகே.
அது 5வது மாதம் கொடுத்ததுங்க சார்.
Okay okay.
6வது மாதம் பாதிலேருந்து பார்த்தோம்னா ப்ரோ மேஜிக்குங்க சார், ஒலிஃபும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ட்ரிப்பிள் விட்டுருக்குதுங்க சார்.
ம். ஏன் சார் பக்கத்து காடு ஏன் சார் இது எப்படி இது எப்போ போடுறது சார்?
சார் இவங்க பார்த்தோம்னா வெறும் கெமிக்கல் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க சார்.
ஓகே.
வேறு எதுவுமே இப்போ வரைக்கும் நாங்கள் பார்த்ததுலேருந்து எதுவுமே பண்ணுனது இல்லைங்க.
ம் ம் ம்.
இவங்க பார்த்தோம்னா ட்ரிப்பு சொட்டு நீரால இல்லைங்க சார். சும்மா கட்டி விட்ற மாதிரி தாங்க, தண்ணி மடையை திருப்பி விட்ற மாதிரி தான் இருக்குங்க.
ம்.
உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க சார். அங்கே பாருங்க சார், வெள்ளை நோவு அடிச்ச மாதிரி பழுத்து பழுத்து இருக்குதுங்க.
ம். ஆமாம் சார், ஆமாம்.
அந்த மாதிரிலாம் நம்மளதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காதுங்க சார். சருவு நோவு இருக்குங்க சார், இப்போ கண்ட்ரோல் ஆயிடுச்சுங்க.
ம். ம்.
முதல்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ என்னங்க சார் ஏன் கண்ட்ரோல் ஆகாமல் இருக்குதுன்னா பக்கத்து காட்டில் பாருங்க சார் எவ்வளோ சருகு நோவுன்னு.
ம். ம்.
இந்த காற்று பட பட என்ன ஆகுதுன்னா காற்றுல ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி எங்கேயும் பறந்து வருதுங்க சார்.
ஓகே.
இது வந்து நம்ம வாழை வந்து தனிப்பட்ட முறையாக தனியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்காதுங்க சார்.
இப்போ இது எத்தனை மாதம் சார் ஆச்சு?
இது 9வது மாதம் ஸ்டார்டிங் சார்.
ஓகே. 9 மாதம் ஸ்டார்டிங். இப்போ எத்தனை மாதம் எத்தனை எத்தனை புடவை வந்திருக்கு சார்?
இப்போ பார்த்தோம்னா இப்போ 7 வாழை பார்த்தோம்னா நல்லாவே போட வந்திருக்குங்க சார்.
Okay sir.
நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியுங்க சார்.
ம் ம். ஓகே.
பாருங்க சார், அந்த சைடு வருங்க சார்.
ம்.
இதெல்லாம் ஒரு 7 வாழை 8 வாழை வந்து ஒரே டைமில் போட வந்ததுங்க சார்.
Okay sir.
மித்ததெல்லாம் இப்போ தான் போட வந்துட்டு இருக்குதுங்க.
இப்போ இந்த இன்ஜெக்ஷன் எதுக்கு சார் போடுறோம்?
இது எதுக்காகனா இப்போ ட்ரிப்பிள் அடிவாரம் கொடுத்தாலும் பார்த்தா நல்லா டக்குன்னு சத்து உரியாதுங்க சார்.
ம்.
இன்ஜெக்ஷன் பண்ணோம்னா 30 நாள் பண்ணுறது பார்த்தோம்னா இது ஒரு 10 நாள்லேயே பார்த்தோம்னா உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் கிடைக்குங்க சார்.
ம். ம்.
சத்து வந்து இப்போ இன்ஜெக்ஷன் பண்ண பார்த்துருப்பீங்க சார்.
ம்.
இந்த இடத்துல ஒன்றுங்க, நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஹைட் எடுத்ததோ அந்த அளவுக்கு போட்டால் போதுங்க சார்.
ம். ம்.
அந்த இடத்துலைங்க இந்த இடத்துல உரியும் போது இங்கேருந்து உறிஞ்சு வருங்க சார்.
ம். ம்.
அப்புறம் இங்கேருந்து மேலே வந்து நல்லா உரியும் போது என்ன காய் நல்லா நைஸ் ஆகுங்க.
ம்.
அப்போ பார்த்தோன்னா உங்களுக்கு இது இது இங்கே வாங்க சார், இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா சீப் வந்து நெருக்கு நெருக்கமாக இருக்குதுங்களா.
ஓகே.
இப்போ இன்ஜெக்ஷன் பண்ணும்போது என்னங்கன்னா இப்போ ஒரு அரை அடிங்க அந்த கேப் விட்டு கேப் விட்டு வந்து சீப் வரும்போது என்னங்க சார், சீப் நல்லா உருட்டாகுங்க சார்.
ம். ம். Okay, super.
அப்போ பார்த்தோம்னா நம்மளுக்கு தார் வெயிட் வருங்க சார்.
ம்.
மோஸ்ட்லி எங்கள் ஏரியா சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா 25 கிலோ தாண்டறதே பெரிய அபூர்வங்க சார்.
ம்.
இப்போ இது கொடுத்தது வந்து பார்க்குறேங்க சார். உன்னை வெட்டும்போது நம்மளுக்கு எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கீழே மண்டை உருட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் சார்.
ம்.
உங்களுக்கு நல்லா உருட்டு எப்படி இருக்குதுன்னு வருங்க.
ஓகே சார். இது எந்த ஊர் சார்?
இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் அவினாசி வட்டங்க சார்.
ஆ.
அவினாசி வட்டத்தில் பெரியகானூர்னு ஒரு கிராமங்க சார், விவசாய கிராமங்க.
Okay okay. இது எத்தனை நாள் இந்த விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
முதல்லலாம் பார்த்தோம்னா இப்போ நான் பார்த்தோன்னா இப்போ ரீசனாக தாங்க சார்.
ஆ ஆ.
இதுக்கு முன்னாடிலாம் பூரா கார்மெண்ட்ஸ் ஃபீல்டு தாங்க சார். ஏன்னா இங்கெல்லாம் தண்ணி இல்லாதனாச்சும் விவசாயம் அழிஞ்சு போச்சுங்க சார். எங்கள் ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூரா நெல் தாங்க சார்.
ம்.
நெல், கரும்பு, மஞ்சள்.
ம். ம்.
எங்கள் அப்பாறை இவங்கெல்லாம் இருக்கும்போதெல்லாம் பார்த்தா இங்கே நல்ல விவசாய பூமியாக இருந்துச்சுங்க சார்.
ம். ம்.
அப்புறம் எல்லாருமே பார்த்தா இப்போ நம்ம வயசு பார்த்தோம்னா ஜென்ரேஷன் மாற மாற அதுதான் விவசாயம் பண்ண முடியல, தண்ணி இல்லை, அது இதுன்னு பண்ண முடியல, வருமானம் எடுக்க முடியலன்ட்டு எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச தொழிலுக்கெல்லாம் வெளியில் போயிட்டாங்க சார்.
ம்.
இப்போ எங்கள் ஏரியா சைடெல்லாம் அத்திக்கடை திட்டம் வந்தனாச்சுங்க சார். குளங்குட்டிக்கெல்லாம் தண்ணி விட்ருக்காங்க. ஸோ தண்ணி அதிகமாகும் போது மறுபடியும் நம்ம அக்ரி விவசாயத்துக்கே வந்துடலான்ட்டுங்க சார்.
ம்.
ஏன்னா இந்த இதில் விட்டு வெளியில் போனால் வருமானம் ஒன்றும் எடுக்க முடியாதுங்க சார். அலைஞ்சிட்டே தான் இருப்பேங்க. இது வந்து நம்மளுக்கு எவ்வளவோ பெனிஃபிட் பரவாயில்லைங்க சார்.
Okay sir. இந்த வீடியோ எதுக்காகனா உங்களை மாதிரி விவசாயி இருக்காங்களே, அவங்களுக்கு இந்த மாதிரி ரிசல்ட்டை பார்த்து உங்கள் மூலிமா அவங்க நாலு நன்மை பெறதுக்காக எடுத்துக்கிறோம், உங்கள் அனுமதியோட.
ஆமாங்க சார், கண்டிப்பாங்க. நீங்கள் Phone பண்ணாலும் நான் சொல்லுவேங்க சார்.
Thank you.
அந்த அளவுக்கு நல்லா ஈல்டுங்க சார்.
Oh okay okay sir.
இப்போ நம்ம உரத்தெல்லாம் கொடுத்தோம்னா ரிசல்ட் இருக்குங்க சார், கெமிக்கல் இல்லைங்க. வேணா அந்த அளவுக்கு நம்ம முட்டு வலி அதிகமாக போடலைங்க சார். இதில் வந்து நம்ம செலவு ரொம்ப கம்மிங்க, வேணா வருமானம் அதிகமாக எடுக்கலாங்க சார்.
ம். ம்.
அப்போ வந்து மண் வளம் நம்மளுக்கு பழைய வடிக்க மண் வளம் நல்லா இருக்குங்க சார்.
ஓகே, சூப்பர். ம்.
கெமிக்கலெல்லாம் போட்டிங்கன்னா மண் வளம் போயிரும், பூரா மலட்டுத்தன்மை ஆயிருங்க சார்.
ம். ம்.
இது பண்ண அடுத்து நீங்கள் விவசாயம் பண்ணும்போது வந்து நீங்கள் உரம் அந்த அளவுக்கு யூஸ் பண்ண தேவையில்லைங்க சார். இந்த வருஷம் 50,000 ரூபாய்க்கு பண்ணுறீங்கன்னா அடுத்த வருஷம் ஒரு 30,000 போதுங்க சார்.
Okay, super sir.
ஏன்னா மண் வளம் வந்து நம்மளுக்கு அதிகமாயிருங்க sir.
Okay, super super. நல்லா ரிசல்ட் இருக்கனால உணவுபூர்வமாக பேசுகிறீங்க.
அப்புறம் அதுவும் போக பார்த்தோம்னா கெமிக்கல். ஆமாங்க sir.
Okay, super sir. Thank you.
Okay, தேங்க்யூங்க சார்.